இடை மூன்று நாளிரவில் லக்குமியாய் வந்து இகபோக செல்வங்களை, இகபோக செல்வங்களை எமக்களிப்பாயம்மா லாலி. வெற்றி தரும் செல்வியாய், வெற்றி தரும் செல்வியாய், வீர சுகுமாரியாய், கடை மூன்று இரவினிலே, கடை மூன்று இரவினிலே காட்சி தரும் அம்மா லாலி. ஒரு பாதி சிவனாக, ஒரு பாதி சிவனாக, மறுபாதி உமையாக, சிவகாமி தேவி நீ, சிவகாமி தேவி நீ, பொன்னூஞ்சல்லாடம்மா லாலி. விண்ணோரும் மண்ணோரும், விண்ணோரும் மண்ணோரும் விரும்பி உன்னை துதிக்க, வண்ணமலர் பொன்னூஞ்சல், வண்ணமலர் பொன்னூஞ்சல் வந்தாடம்மா லாலி. பாரிஜாதம் மணக்க, பாரிஜாதம் மணக்க, பவள கொடி ஊஞ்சலிலே, பார்வதியே பாலாம்பா, பார்வதியே பாலாம்பா, பாங்குடனே ஆடம்மா லாலி. நம்புமடியார்கள் வினை, நம்புமடியார்கள் வினை நாளும் தீர்ப்பவளே, செம்பவள கொடி ஊஞ்சல், செம்பவள கொடி ஊஞ்சல் தனிலாடம்மா லாலி. அருள் பெருஞ்சோதியே, அருள் பெருஞ்சோதியே, ஆரழகே சிவுமையே, ரத்னகிரி ஈசருடன், ரத்னகிரி ஈசருடன் பொன்னூஞ்சல் ஆடம்மா லாலி.